ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாம், அதாவது மன அழுத்தம், கோபம், எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆகிறது, ஒரு படபடப்பு, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கிற எய்ம் இல்லாமல் லைஃப்பை வந்து சீரியஸாகவே கொண்டு போகிறது, ஃப்யூச்சர் ஃப்யூச்சர்னே நினச்சிக்கிட்டு லைஃப்பை கொண்டு போகிறது, ப்ரெசண்ட்டை விட்டுறது, இப்போ இருக்கிற நிகழ்காலத்தை விட்டுட்டு எதிர்காலத்துக்குன்னே வேலை செய்கிறது எப்போ பார்த்தாலும். அப்போ நிகழ்காலம் என்ன வருது? எதிர்காலம்னா நீங்கள் நினைக்கிற பத்து வருஷம் கழித்து எதிர்காலம், அப்போ நிகழ்காலம், அப்போ திரும்ப பத்து வருஷம் கழித்து எதிர்காலம், இப்படியே லைஃப் டோட்டலாக முடிஞ்சு போயிடும். அந்தந்த கணத்தை, அந்தந்த நொடியை, அந்தந்த நிமிஷத்தை ஜாலியாகவும் ஹாப்பியாகவும் பிறருக்கு உதவியாகவும் தனக்கு உதவியாகவும் ஹெல்த்தியாகவும் கழிக்கணும். அதுதான் முக்கியம். இதனால் இன்றைக்கி வாழ்க்கை முறை நோய்கள் வந்து எக்கச்சக்கமாக வருது. வாழ்க்கை முறை நோயை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு எந்தெந்த கேரக்டர்னால வருது, அதை எப்படி கேரக்டர் வைஸ் மாற்றலாம், எக்ஸசைஸில் அதை எப்படி க்யூர் பண்ணலான்னு சொல்கிறேன். இந்த நான் சொல்கிற டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், ஒரு மாதிரி டிப்ரெஷன், சோகமாக இருக்கிறது, போர் அடிக்கிற லைஃப், இதனால் வர்ற வாழ்க்கை முறை நோய் என்னென்னு கேட்டால் சுகர் வருது, பிபி வருது மெயின். இதை தவிர கழுத்தில் வலி வருது, இடுப்பில் வலி, முழங்காலில் வலி, இந்த மாதிரி சா ஸ்பாண்டிலைட்டிஸ், ஆர்த்ரைட்டிஸ் எல்லாம் வருது. Cervical spondylitis, lumbar spondylitis, osteoarthritis. இதை தவிர என்னென்ன வருதுன்னா பக்கவாதம், ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி நோய்களையும் உருவாக்குது. இது தவிர இந்த வாழ்க்கை முறையினால் வர நோயில் ஒபிசிட்டி, குண்டாக இருக்கிறதும் ஒரு முக்கியமான நோயாக இருக்குது. சைக்கலாஜிக்கலாக நிறையா அஃபெக்ட் ஆகி ஸ்கிசோப்ரெனியா, அப்புறம் வந்து ரொம்ப நெகட்டிவ் திங்கிங், இந்த மாதிரி சைக்காட்ரி பேஷண்ட்டாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளவு ரொம்ப பலமான நோய்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியமான உடம்புக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கிற நோய்கள் எல்லாம் இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்னால தான் வருது. ஏன்னா இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் நம்மளோட ஹாப்பி ஹார்மோனை சரியாக வேலை செய்ய வைக்கிறது இல்லை. அதே மாதிரி உடம்புல இருக்க நிறைய ஹார்மோனை வேலை செய்ய வைக்கிறது இல்லை சரியாக. அதுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்துட்டு அதனோட வேலையை செய்யாததுனால தான் இந்த நோயெல்லாம் வருது. நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயம், சுகரே ஹார்மோன்னால தான் வருது. இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன் தான். அந்த இன்சுலின் ஹார்மோன் வந்து சரியாக குளுக்கோஸை செல்ஸுக்கு எடுத்துகிட்டு போகாததுனால தான் சுகர் வருது. அது சரியாக எடுத்துகிட்டு போகாததுக்கு வாழ்க்கை முறை தான் மெயின் காரணமாக இருக்குது. உங்களோட மன அழுத்தம், மன அழுத்தத்தினால சுரக்கிற கார்டிசோல்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் தான் காரணமாக இருக்குது. அதே மாதிரி வெயிட்டை அதிகப்படுத்துறதுலையும் கார்டிசோல் தான் காரணமாக இருக்குது. வெயிட்டை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய leptin, ghrelin, insulin, thyroid T three, T four, pituitary and testosterone, oestrogen, progesterone, இந்த ஹார்மோன்லாம் சரியாக வேலை செய்யாதனால தான் வந்து வெயிட் அதிகமாயிடும். அதே மாதிரியே இப்போ பார்க்கின்சன் ஒரு நோய், நான் அதாவது இந்த கையெல்லாம் நடுக்கம் வந்து நடக்க முடியாமல் ரொம்ப அதுலேருந்து க்யூரே ஆக முடியாமல் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட்டு அவங்க வந்து படுத்த படுக்கையெல்லாம் ஆயிடுறாங்க. அந்த நோய்க்கே ஹாப்பி ஹார்மோனான டோப்பமின் சரியாக சுரக்காதது தான் காரணமாக இருக்குது. அப்போ ஹாப்பி ஹார்மோனான டோப்பமின், என்டார்ஃபின், ஆக்சிடோசின், செரட்டோனின் எல்லாம் சுரக்கணும்னா வாழ்க்கை முறை அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். இப்போ ஆக்சிடோசின்ங்கிறது ஒரு லவ் ஹார்மோன், அது அன்புல லவ்ல தான் வருது. அந்த ஹார்மோனை எவ்ரி டே கரெக்டாக சுரந்துட்டு இருக்கணும். எவ்ரி டே எப்படி சுரக்கும்? லவ் இருந்தால் தான் சுரக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக எந்த இடத்துலையுமே ஒரு அன்பு, ஹார்மோன்னால வர்ற அன்பு, இல்லை அன்கண்டிஷனல் லவ், இல்லை பிறருக்கு உதவி செய்யறதுனால வர அன்பு, இல்லை குழந்தைங்க மேலே வர்ற அன்பு, சமுதாயத்தின் மேலே வர்ற அன்பு, இதெல்லாம் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கணும். ம அதனால் மகிழ்ச்சி வேற வந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் ஃப்ளோ ஆகாமல் மன அழுத்தத்திலேயே உட்காந்துட்டு இருந்தா, டென்ஷன்லேயும் விரக்தியிலையும் எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் திங்கிங்லேயும் எதையாச்சும் கெட்ட கெட்ட பிளான் போட்டுட்டு உட்காந்துருந்தா அது எப்படி கரெக்டாக வரும்? அதனால தான் இத்தனை நோயும் வருது. இந்த நோயெல்லாம் போகணும்னா வாழ்க்கை முறையை மாற்றி அன்பாகவும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் எல்லார்கிட்டேயும் நம்ம அன்பாக பழகிற ஒரு தன்மையோடையும் பிறருக்கு உதவுற குணத்தோடையும் நம்ம வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் எல்லாத்துக்கும் ஜெனரஸாக நடந்துக்கணும். ஜெனரஸ்னால் கஞ்சத்தனத்துக்கு நேர் ஆப்போசிட். எல்லாருக்கும் செலவு பண்ணுறவங்களாவும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களாவும் நடந்துக்கணும். அவங்க அப்படி நடந்துக்கலைன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு ஹார்மோன் சரியாக சுரக்காமல் அவங்களுக்கு நோய் வந்துடும். நம்ம அப்படி நடந்து தான் ஆகணும். நடந்தால் தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கெல்லாம் வாழ்க்கை முறையை மாற்றினா தான் நல்லது. இருந்தாலும் எக்ஸசைஸ் வந்து பழசு அக்குமுலேட் ஆனதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஆல்ரெடி போய் இன்சுலின் சரியாக வேலை செய்யாது, ஆல்ரெடி கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமானது, ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே வந்து சுகரோட கண்டென்ட் அதிகமானது, ஆல்ரெடி உடம்பு ஃபேட்டாக இருக்கிறதுக்கு எக்ஸசைஸ் உதவியாக இருக்கும். நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ், அந்த எக்ஸசைஸ் தான் கார்டிசோல்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை சுரக்காமல் ஹாப்பி ஹார்மோனான என்டார்பின், செரட்டோனின் எல்லாம் சுரக்கும். அந்த எக்ஸசைஸ் வந்து காலை கூட ஊன மாட்டோம், இதய துடிப்பு அதிகமாக மாதிரி ஓடுறது, நிற்கிறது, நடக்கிறதெல்லாம் கிடையாது. அது தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசிலுக்கும் ஜென்டிலாக சொல்கிற எக்ஸசைஸ். அந்த மாதிரி எக்ஸசைஸ் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸசைஸ் பத்து நாளைக்கு சொல்லி கொடுத்து உங்களுக்கு சரி பண்ண முடியும். அந்த எக்ஸசைஸ்க்கு பேர் வந்து நூறு நோய் தீர்க்கும் யோகா. அதில் மூ ஃபேஸ்லேயும் மூஞ்சிலையும் எக்ஸசைஸ் வந்துடும், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்துடும். செஸ்ட்டுக்கு, அப்டாமனுக்கு, லம்போசெக் லம்பா ஸ்பைனல் கார்டுக்கு, சர்வைக்கல் ஸ்பைனுக்கு, தொடைக்கு, க கெண்டைக்கால், பாதம் எல்லாத்துக்குமே பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ்க்கெல்லாம் எக்ஸசைஸ் வந்துடும். அந்த எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் நல்லா க்யூர் ஆயிடலாம். நிறையா நோயிலேருந்து இன்க்ளூடிங் சுகர், பிபி, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லேருந்தெல்லாம் சரியாகலாம். பிசிஓடி, பிசிஓஎஸ், வெயிட் மேனேஜ்மெண்ட் எல்லாத்துக்கும் நல்லதாக இருக்கும். கழுத்து வலி, இடுப்பு வலி எல்லாம் நல்லாவே குறையும். தலை சுத்தல், இம்பேலன்ஸ், வாமிட் சென்சேஷன், வெர்டிகோ இதெல்லாம் ரொம்ப நல்லா குறையும். இன்றைக்கி தலை சுத்தலுக்கும் வெர்டிகோவுக்கும் ஒரு நாலு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு தடவை. இப்படி விரல் வச்சுட்டு இது மாதிரி பண்ணி one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி ஏழு தடவை. One two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இதையெல்லாம் பண்ணால் நல்லா சரியாவீங்க. இந்த மாதிரி தொந்தரவுகள், வாழ்க்கை முறை நோய் இருக்கிறவங்க ஃபுல்லாக க்யூர் ஆகணும், நூறு நோய் யோகா வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி பதினஞ்சு நாள் நாங்கள் ஆன்லைனில் சொல்லி கொடுத்து, நானும் டீம் ஆஃப் முப்பது ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, சொல்லி கொடுத்து உங்களை ஆன்லைனில் சொல்லி கொடுத்து உங்களை பெர்மனண்ட்டாக இந்த நோய்கள்லேருந்து விடுபட வைக்க முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.